அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு குறும் படம், இந்த ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரீல்ஸ், அதை ஒரு இளைஞர் எடுக்கிறார். என்ன செய்யறாருன்னா, ஒரு ஜீப்ல இருந்து திறந்துட்டு நல்லா இவ்வளவு பெரிய ஒரு அரிவாள் வாளை எடுத்து அப்படி ஊன்றி அவர் ஒரு ஹீரோவாக ஒரு படம் காட்டி, பிறகு ஒரு பைக்கில் போகும்பொழுது முதுகிலிருந்து துப்பாக்கி அப்படி எடுத்து அப்படி அப்படி நீட்டுறார். அவ்வளவுதான். என்னன்னா, தன்னை வந்து ஒரு பெரிய வீரராக, ஒரு ஹீரோவாக காட்டக்கூடிய காட்சி அது. இதற்காக அவரை காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. சரி, தவறு, அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆயுத பூஜைன்னு ஒருத்தன் அப்படித்தான் இருக்கிற துப்பாக்கியெல்லாம் தூக்கி வச்சு வெளில வச்சு செஞ்சான். அது ஒரு மதத்தினரது நம்பிக்கை, அதுள்ள நம்ம செல்லலை. ஆனா அவன் என்ன பண்ணான், இருக்கிற ஆயுதத்தெல்லாம் கொண்டு வந்து வச்சான். லைசன்ஸ் இல்லை அப்படின்னு உடனே அந்த போஸ்டை தூக்கிட்டான். இதெல்லாம் எதற்குன்னா, இதுவெல்லாம் தவறு, அது கண்டிக்க வேண்டும் என்றால் திரைப்படங்கள் எதை தொடுகின்றன? நீ வீதியில வாங்க, நூறு போஸ்டரை பார்த்துடலாம். ஒரு நூறு மீட்டர்ல ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா ஆயிரம் போஸ்டரை பார்த்துடலாம். ஒரே அருவாள், அதுல ரத்தம், அந்த தலைப்புகள்ல ரத்தம் வலிவது போன்று, சொட்டுவது போன்று, துப்பாக்கி எடுத்து சுடுவது போன்று, இதுவெல்லாம் சினிமாக்கள் அன்றாடம் தூண்டுகிறது. குறிப்பாக சொல்வதாயின், இரண்டாயிரத்தி பதினொன்றிலே ஒரு சிறுவன், பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறவன், தன்னுடைய ஆசிரியரை குத்தி கொலை செய்கிறான் சென்னையில். அவனை பிடித்து விசாரிக்கும் பொழுது அவன் சொல்கிறான், நான் ஒரு ஹிந்தி படம் பார்த்தேன், அதில் இப்படித்தான் அவன் செய்தான், அது போன்று நான் குத்தினேன் என்கிறான். திருச்சியிலே ஒரு பள்ளிக்கூடத்தில் அடிதடி நடக்கிறது. மேல்நிலை படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு மத்தியிலே அடித்து அந்த குழந்தையை அடித்து துவம்சை செய்து இன்னும் ஐந்து நிமிடம் தாமதித்தால் அந்த குழந்தை உயிர் பிரிந்திருக்கும் என்று கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு நடந்த செய்தி. எந்த பள்ளி என்று சொல்ல நான் விரும்பவில்லை. அதற்கு அடிப்படை என்ன என்று பார்த்தால் சினிமா. சினிமாவில் இவ்வளவு வன்மத்தை கக்கி கக்கி மக்கள் அதை எடுத்துக்கொண்டு அதை வாழ்வியலாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு இந்த அரசாங்கம் எந்த தடையும் விதிக்காமல், அதற்கு ஏதேனும் வரைமுறை என்று விதிக்காமல், ஒரு தனி மனிதன் செய்தால் அது தவறு, ஒரு படக்குழுவினர் வன்மத்தையே முழுமையாக எடுத்து வைத்தால் அது மட்டும் பொழுதுபோக்கா? என்னடா உங்களுடைய பார்வை? கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு மூளை முழங்காலில் என்பது நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அவ்வப்பொழுது. ஆகவே அரசு இதில் தலையிட்டு சினிமாக்கள் நடக்கிற அநியாயம் அட்டூழியத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதினால் சமூகத்தை காக்க முடியும். ஆகவே அதையும் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவனா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.